நீங்க பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியான முறையில நீங்க போங்க. நான் மத்த தலைவர்கள் போன்று கிடையாது. நீ அத்து மீறு, அது செய், இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியா இரு, படி.
இந்த அத்துமீறலுக்கு என்ன பொருள்னு தெரியாம சில பேர் நான் அத்துமீறலாம் சொல்ல மாட்டேன், அதை செய் இதை செய்யலாம் சொல்ல மாட்டேன்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
நமக்கு நமக்கு வந்து நம்மளை கலாய்க்கிறாங்களாம், நம்மளை கலாய்க்கிறாங்களாம்.
என்னுடைய ஒன்னே ஒரு வேண்டுகோள், நான் இந்த மாநாடு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசமா எனக்கு தூக்கம் இல்லை. இன்னைக்கு ராத்திரி நான் தூங்க போறது கிடையாது. ஏன்னா நீங்க எல்லாமே நீங்க பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க. அந்த செய்தி வந்த பிறகுதான் நான் எனக்கு தூக்கம் வரும். அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியான முறையில நீங்க போங்க. நான் மத்த தலைவர்கள் போன்று கிடையாது. நீ அத்து மீறு, அது செய், இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியா இரு, படி, படிச்சு வேலைக்கு போ, வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாத்த, அப்புறம் கட்சிக்கு வா. இதான் என்னுடைய என்னுடைய நோக்கம். என்ன, ஒரு என் தம்பியோ தங்கையோ ஒரு வழக்கு கூட நீ வாங்கக்கூடாது. ஒரு வழக்கு, எந்த பிரச்சனைக்கும் நீ போவாதையா. ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு, அதுல படிச்சு வேலைக்கு போ. அதுதான் நோக்கமே, நம்முடைய நோக்கமே அதுதான். அதற்காகத்தான் இங்கே நம்ம கூடியிருக்கிறோம்.
அமைப்பாவதால் மட்டுமே அத்துமீற முடியும், அத்துமீறலால் மட்டுமே அடக்குமுறைகள் உடையும். இந்த அத்துமீறலுக்கு என்ன பொருள்னு தெரியாம சில பேர் நான் அத்துமீறலாம் சொல்ல மாட்டேன், அதை செய் இதை செய்யலாம் சொல்ல மாட்டேன். நமக்கு நமக்கு வந்து நம்மளை கலாய்க்கிறாங்களாம், நம்மளை கலாய்க்கிறாங்களாம். அத்துமீறு என்கிற சொல்லுக்குள் இவ்வளவு அரசியல் இருக்கிறது. அது ஒரு தொலைநோக்கு பார்வை. அது இரண்டாயிரம் ஆண்டுகால அடிமை தலையை தகர்த்தெறியக்கூடிய சொல்லது. அது ஒரு சாதிக்கு மட்டும் உரியதல்ல, அனைத்து சமூகங்களை சார்ந்தவர்களுக்கும் பொதுவானது, அனைத்து மதங்களுக்கும் பொதுவானது, அனைத்து தேசத்தை சார்ந்தவர்களுக்கும் பொதுவானது. எங்கே அடக்குமுறை இருந்தாலும் அந்த அடக்குமுறையை எதிர்த்து நீ போராடுவதற்கான போர்க்குணத்தை பெறு என்று பொருள். ஒரு ஃபைட்டிங் நேச்சர் வரணும் இயல்பா. நீ சொல்லிட்டா கூட்டம் நடத்தக்கூடாதுன்னா நாங்க போய் உடனே சரிங்க சாமிட்டு வந்துருவோமா? கூட்டம் நடத்துவோம். நடக்கக்கூடாது என்றால் நடப்போம், பேசக்கூடாது என்றால் பேசுவோம்.
இந்த இடத்தில் நுழையக்கூடாது என்றால் நுழைவோம். எங்களுக்கும் அனைவருக்குமான உரிமைகள் உண்டு என்பதை சொல்லுகிற அந்த குரலுக்கு பெயர்தான், அந்த பொருளுக்கு பெயர்தான் அத்துமீறு என்பது.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.